பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருவியாளருடைய பேரிரக்க பெருவிழாவின் ஏழாம் நாளில் தியாகத்தின் பாவிகளை தேடும் இதயம் என்கிற இந்த சிந்தனைகளை சிந்தித்துக் கொண்டிருக்கும் நாம் நம்முடைய நம்பிக்கையின் வழியாக, கீழ்ப்படிதலின் வழியாக, மனமாற்றத்தின் வழியாக பாவிகளாகிய நம்மை தேடி வருகின்ற இயேசுவின் இதயத்தை கண்டுகொண்டு அந்த இதயத்தில் குடிகொள்ள இந்த முயற்சியில் இறை அருள் இறை ஆசிரியர் இருக்க இப்பொழுது நாம் சிறப்பாக ஜெபிப்போம். சிறப்பாக நம் மத்தியிலே வருகை தந்து நமக்காக ஜெபித்திருக்கிற நம்முடைய பாசமிகு தந்தையர்கள் அருட்பணி லூயிஸ், அருட்பணி ஹாரி வில்லியம்ஸ், அருட்பணி அருள்மணி, அருட்பணி பிரதீப், அருட்பணி ஜேம்ஸ் உடைய உடல் உள்ள சுகத்திற்காகவும் உடைய கருத்துக்கள் நிறைவேறவும் இவர்கள் செய்கின்ற இந்த கல்வி பணி, இறைப்பணி இறை அருளால் சிறப்பாக நடைபெறவும் சிறப்பாக நாம் ஜெபிப்போம். மேலும் நாம் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து இந்த வேளையில் ஜெபிப்போம். இயேசுவின் திருத்திற்கு தன்னை அர்ப்பணிக்கும் ஜெபம். இயேசுவின் அன்பான
திருஹൃதயமே, என்னை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் தரும் எல்லா வரங்களுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றேன். உமது திருக்கரங்களால் என்னை ஆசீர்வதியும். உமது ஆசீரும் அருளும் எப்போதும் வாழ்விக்கின்றது என்பதை உணரச் செய்தருளும். இயேசுவே, உமது அன்பான பிரசன்னத்தில் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க வரம் தாரும். உம்மை போல நானும் பிறரை அன்பு செய்யவும் மன்னிக்கவும் நல் மனதை தாரும். உம் திரு இரத்தத்தால் என்னை புனிதப்படுத்தியருளும்.
என் பிரச்சனைகளில் நல்ல தீர்வு கிடைக்க உதவி புரியும்.
என் உள்ளத்திற்கு சமாதானத்தை தாரும்.
என்னை சேர்ந்த அனைவரையும் உமது சமாதானத்தால் நிரப்பும். இயேசுவின் திருஹൃதயமே, உமது பெயர் எங்கெங்கும் ஓங்கி ஒலிக்க மக்கள் எல்லோரும் உம் அன்பு இதயத்திலிருந்து அருளை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். இந்த நாள் முழுவதும் என்னோடு நீர் இருந்து எல்லாவித தீங்கிலிருந்தும் என்னை பாதுகாத்து உம் வழியில் நடக்க அருள் தாரும். ஆமென்.
நாளை சிறப்பிக்கின்ற அந்தோணியார் அனுப்பிய இறை குடும்பங்களை ஆண்டவர் திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். இந்த குடும்பங்களில் அன்பும் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம்பிக்கையும் மனமாற்றமும் கீழ்ப்படிதலும் நிறைவாக இருந்து இவர்கள் இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கவும், மேலும் இந்த நாளிலே நாம் சிறப்பிக்கின்ற அனைத்து ஆசிரியர்களையும் நம்முடைய பங்கிலே, கிராமத்தில், நம்முடைய நாட்டிலே, உலகில் இருக்கிற அனைத்து ஆசிரியர்களையும் ஆண்டவர் திருப்பாத்திரை ஒப்பு கொடுத்து நம்முடைய அன்னை இறை ஊழியர் தாண்டிப்பத்திரி ஞானம்மா அவர்கள் அருளாளர் பட்டம் பெற ஜெபிப்போம். தந்தையே இறைவா, உமது இறை ஊழியர்
உமது தாண்டிப்பத்திரி ஞானம்மா நற்செய்திப்படி வாழ்ந்து ஆர்வமுடன் எளியவர்களுக்கு இறைவார்த்தை எடுத்துக் கூறி உம் மகன் கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்தார். இயேசு கிறிஸ்துவிடம் அவருக்கு இருந்த அர்ப்பணம், அன்னை மரியின் மீது அவர் வைத்திருந்த மாசற்ற அன்பு, திருச்சபையின் மீது அவர் கொண்டிருந்த பிரமாணிக்கம், கல்வி அறிவில்லாத ஏழை எளிய இளம் பெண்களிடம் அவர் காட்டிய கனிவு ஆகியவை எங்களுக்கு தூண்டுதலாக இருப்பதாக. மூவொரு இறைவா, எம் அனைவருக்கும் தாயாக விளங்கும் மரியாள், புனித சூசையப்பர், புனித அன்னாள் மற்றும் எல்லா புனிதர்களின் பரிந்துரையால் உமது இறை ஊழியர் தாண்டிப்பத்திரி ஞானம்மா அவர்களை புனிதர்களின் திருக்கூட்டத்தில் ஒருவராய் இணைத்தருளும். இவரை நோக்கி வரும் எண்ணற்ற மக்களை கண்ணோக்கி பாரும். இந்த அருட்கொடையை
உமது எல்லையில்லா
நன்மை தந்திருந்து உமது ஊழியர் தாண்டிப்பத்திரி ஞானம்மாவின் பரிந்து பேசுதலால் எமக்கு அருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை
மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
யூபிலி 2025 இறைவேண்டல். விண்ணக தந்தையே,
உம் திருமகனும் எம் சகோதரனுமான இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு வழங்கிய நம்பிக்கையும் தூய ஆவியார் வழியாக எங்கள் இதயங்களில் நீர் பற்றி எரிய செய்த பேரன்பு சுடரும் உமது அரசின் வருகைக்கான எதிர்நோக்கை எங்களில் தட்டி எழுப்புவனவாக. நற்செய்தியின் விதைகளை நாளும் வளர்த்தெடுக்கும் நல்லோராய் உம் அருள் எம்மை மாற்றுவதாக. தீமையின் ஆற்றல்கள் மறைந்து உம் ஆட்சி நீடித்து ஒளிரும் பொருட்டு மானிட உள்ளங்களும் முழு அண்டவெளியும் புதிய விண்ணகமும் புதிய மண்ணகமும் நோக்கிய காத்திருத்தலில் மாற்றம் பெறுவனவாக. யூபிலி கொண்டாட்டத்தின் அருள் விண்ணகம் செல்வதற்கான ஆர்வத்தை எதிர்நோக்கி திருப்பயணிகளாகிய எம்மை தூண்டி எழுப்புவதாக. அதே அருள் எம் மீட்பரின் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அகிலமெங்கும் அளிப்பதாக. என்றென்றும் போற்றுதலுக்குரிய எம் கடவுளாகிய உமக்கே மாட்சியும் புகழும் இன்றும் என்றும் உரித்தாகுக. ஆமென்.
அன்புக்குரியவர்களே, இந்த